அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, கடகராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற நற்பலன்களை தரும் என்று பார்ப்போம். கடகராசி அன்பர்கள் கடந்த ரெண்டரை வருஷமாக கதறு கதறு என்று கதறி விட்டார்கள். கஷ்டத்தின் மேல் கஷ்டத்தை பட்டு விட்டார்கள். அஷ்டம சனி அல்லை கழித்து விட்டது. அதிலிருந்து விமோச்சன காலம் என்றால் இதுதான். அப்போ உங்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து விமோச்சனம் வந்து விட்டது. ஓகே, சனி எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்து விட்டார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இப்ப இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் வந்து உங்களை சொல்லனா கஷ்டங்கள், அந்த சொல்லனா கஷ்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அப்போ கஷ்டம் இல்லை, இனி வந்து சுகமே அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அப்போ இனி வந்து சுகம், உங்களுக்கு படுத்தா தூக்கம் வரும், நல்ல நிம்மதியா தூக்கம் வரும், சுகமா பெட்டு கட்லு அப்படின்னு அமையும். ஒரு சிலருக்கு வந்து வீடு வாசல் அமையும், ஒரு சிலர் கார் பங்களாவும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் இது இப்படி முடியுமானா நிச்சயமாக முடியும், கண்டிப்பாக. அப்போ ஒரு சிலருக்கு வந்து லொகேஷன் சேஞ்ச் ஆவதற்கு வாய்ப்புகள், பெட்டர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டர் சேஞ்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் அஷ்டம சனியில கண்டுக்காத மனைவி உங்களை கண்டுக்க ஆரம்பிப்பால் இனி ஒன்பதாம் இடத்துல சனி வந்த உடனே. அப்போ மனைவியினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு வந்து கூடி வரும். அப்போ ஆஹா நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக உண்டு. இப்போ இதனால என்ன ஆகும் உங்களுக்கு, இந்த லாப விஷயத்துல வந்து தொழில் துறையில ஜீவனஸ்தானத்துல ஜீவனம் நடக்குமே தவிர லாபங்கள் வந்து குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்க லாபஸ்தானத்து மேல ஒரு கண்ணு வைக்கிறார். அப்போ லாபத்தை வந்து நீங்க இந்த கான்சன்ட்ரேஷனை வந்து லாபத்து மேலேயும் ஒரு சின்ன கண்ணு வேணும், தூங்கினே விட்டு சுகத்தையே என்ஜாய் பண்ணிடக்கூடாது என்பது சொல்லுவதற்காகத்தான் இதை சொல்றோம். அதனால ஒரு பிளான் பண்ணி உங்களுடைய பிளானிங் வந்து கொஞ்சம் முயற்சியும் அதிகரிக்க வேண்டும். முயற்சி ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்ப்பதனால் முயற்சியையும் சின்ன தடையை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பட் இதெல்லாம் வந்து நீங்க கன்சிடர் பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி உண்டு. மேலும் நம்ம சனி பயிற்சி பலன்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறோம். பட் ஆனா பலன்கள் சேர்வது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் இணைத்து தான் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேலும் சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்திலே வந்து வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் வந்து கடிந்த வாக்குகளை நீங்கள் தவிர்ப்பது இந்த காலகட்டங்களிலே மிக மிக நன்மையை தரும் உங்களுக்கு. இதுவரைக்கும் இருந்த வியாதிகள் எல்லாம் காணாமல் போய்விடும். எதிரிகள் காணாமல் உங்களை வந்து சரணடைவார்கள். இதுவரைக்கும் எதிரி நீங்க நினைச்சீங்க, அவங்க வந்து அவங்களே உங்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் என்றால் இந்த சனி ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடியது. ஞானிகள் சங்கமம் ஏற்படும், குருமார்கள் சந்திப்பு ஏற்படும், ஸ்தல யாத்திரை வெகு நாள் பிளான் பண்ண ஸ்தல யாத்திரை மொல்லமா நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.